வணக்கம். வாங்க, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா கும்பகோணம் கடப்பா. கும்பகோணம் போட்ட சைடு போனோன்னா நம்ம இட்லிக்கு கண்டிப்பாக இந்த கடப்பாவை சாப்பிடுவோம். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக அற்புதமாக இருக்கும். பார்க்கவே சூப்பராக இருக்குங்களா? சாப்பிடவும் செம்ம சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு அதில் வந்து சின்ன உருளைக்கிழங்கா நான் 3 உருளைக்கிழங்கா தோலை சீவிட்டு ஒரு 2-2.5 கப் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடிடுங்க. குக்கரை மூடிட்டு ஒரு 2-3 சவுண்டு விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இதுக்கு வந்து ஒரு மசாலா அரைக்கணும். தேங்காய் வந்து அரை கப்பு அளவுக்கு தேங்காய் பத்தை சேர்த்துருக்கேன். காரத்துக்கு நம்ம இதில் வெறும் பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்ப்போம். கூடவே ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, கசகசா ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூனால், அதாவது பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் அளவு பார்த்திங்கன்னா ஒரு 5-6 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது கூடவே வந்து பூண்டும் இஞ்சியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்ச அந்த உருளைக்கிழங்கு மட்டும் தனியாக எடுத்துடுங்க. எடுத்துட்டு பாசிப்பருப்பை நல்லா மசிச்சு விடுங்க. மத்து வச்சு கடைஞ்சிடுங்க. இந்த மாதிரி அதுவே குழஞ்சி வந்துடும். இருந்தாலும் நம்ம கரண்டியாலேயே அப்படியே மசிச்சு விட்டால் போதும். இப்போ இதில் வந்து நம்ம சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டு தாளிச்சுக்கோங்க. பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயமும் நான் சேர்த்துருக்கேன். ஒரு 4-5 சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். தக்காளி பழம் எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி வரட்டும். வதங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் இது கூட நம்ம எடுத்து வச்சிருந்த பாசிப்பருப்பை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியை விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி விடுங்க. நம்ம இப்போ எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது நம்ம உருளைக்கிழங்க வேக வச்சு வச்சுருந்தீங்க இல்லையா, அதையும் நல்லா மசிச்சு போடுங்க. நான் கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டிருக்கேன். நம்ம கொஞ்சம் நைஸாக தான் மசிச்சு போடணும். அப்படியே நீங்கள் போட்டுட்டு கூட கரண்டியாலே நல்லா நசுக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், கம்ம கம்மன்னு ஒரு கும்பகோணம் கடப்பா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் தூவிக்கோங்க. தூவிட்டு பரிமாற வேண்டியதாங்க. சுட சுட இட்லி, நம்ம தோசை, கல் தோசை ஊற்றுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு அப்புறம் வந்து ஆப்பத்துக்கு கூட நல்லாயிருக்கும். அட்டகாசமான ஒரு கும்பகோணம் கடப்பா ரெடி ஆயிடுச்சு. அப்படியே சூடான இட்லி கூட நல்லா சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.